மாமா வாங்க. நம்ம மாமா
ஆமா போ.
நீங்க போ.
மாமா நம்ம மாமா எங்க?
ஆமா.
மாமா
ஏய் யாரும் பெட் கொடுத்துட்றா, போட்டு எடுப்பாங்கடா. ஃப்ரெண்ட்ஸ் அதை காமி.
மாமா மாமா வாங்க.
நான் அப்படியே ஒரு போட்டோ.
முன்னால் இப்படி சேர்ந்து
இளங்கோவா.
எல்லாரும் வாங்க.
ஆடியோடா.
பாத்திரம் மத்தோ பூர்ணம் ததாதி ந சவ்யோசானீதி ஏகதா பிரம்மண உபஹரதி ஏகதைவ கஜமானாயுஸ்தேஜோ ததாதி.
ஒரு நிமிஷம் அப்படியே நீங்க ஆரத்தி எதுவும் நீங்க எல்லாருமே ஆசிரியர் இந்த பக்கம் நல்லா
ஓகே.
இப்படி போயிருங்க. ஆமா, நீங்க
கண்ணு இப்படி வாங்க எல்லாரும்.
இந்த பக்கம் வாங்க சாமி.
ஆமா வரீங்க.
ஆராத்தி எடுக்கிறதுக்கு இங்க வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க. இங்க வந்துடுங்க. ஆன்ல இருக்கா?
குட்டி எல்லாம் உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க எல்லாம் அப்படியே முன்னாடி போட்டோ.
முன்னாடி
நல்ல பொசிஷன் பண்ணுங்க.
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க.
அக்கா ஒரே நிமிஷம் அந்த மைக் கொடுங்கக்கா.
மைக் யாரு ஒரு நிமிஷம்,
ஆரம்பிச்சிருவாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. மைக் மைக் வந்து
மைக்
மைக் வேண்டியது வாங்க.
பக்கத்தில் நல்லா அக்கா மேலே வச்சுக்கோங்கக்கா மைக்.
வாருங்கள் வாத்தியாரே, உங்களுக்கு வணக்கம் வாத்தியாரே. வருக வாத்தியாரே, உங்களுக்கு வந்தனம் வாத்தியாரே. வாழ்த்தி அழைக்கிறோம், பாட்டு பாட வாங்க வாத்தியாரே. உங்க பாட்டுக்கு நாங்கள் ஆட வேணும் வாத்தியாரே. வேடமிடும் வேலனை போற்றி பாடும் வாத்தியாரே. நம்பி மோகினி மகளை பற்றி கூறும் வாத்தியாரே. பாட்டு பாடும் வாத்தியாருக்கு பக்குவமான ஆராத்தி, மெட்டு போடும் வாத்தியாருக்கு மனமார்ந்த ஆராத்தி. உங்க திருஷ்டி போக்க வரும் வெட்டுக்காட்டு வலசு அணி. வாருங்கள் வாத்தியாரே, உங்களுக்கு வணக்கம் வாத்தியாரே. வருக வாத்தியாரே, உங்களுக்கு வந்தனம் வாத்தியாரே. வந்தனம் வந்தனமே, உங்களுக்கு வந்தனம் வந்தனமே. சந்தனம் சந்தனமே, நீங்கள் எல்லாம் மணக்கும் சந்தனமே. வெட்டுக்காட்டு வலசு அணி தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பாலுக்கு வச்சிருங்க. அப்படியே இப்படி இப்படி ஊத்திருங்க.
இந்த கீழே.
கீழே.
பாட்டு முடிஞ்சுதா?
ஆமா, நீங்க மைக் கொண்டு வர.
ம், அதானே.
கிளைமேக்ஸ்.